The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். விசுவாசத்தை வளர்க்கும் The Body of Christ மாநாடு. Body of Christ ஒற்றுமை இயக்கம் அதன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலகளாவிய மறுமலர்ச்சி உச்சி மாநாட்டை நவம்பர் பத்து முதல் பனிரெண்டு வரை ஹைதராபாத்தில் நடத்தியது. இது உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவ ஒற்றுமையை நிரப்புதல், புதுப்பித்தல் மற்றும் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்கும் நோக்கத்தை கொண்டது. மாநாட்டின் முதல் நாள் ஆசியாவின் மிகப்பெரிய திருச்சபையான கேல்வரி திருச்சபையில் சக்தி வாய்ந்த சேவைகள் இடம்பெற்றன. இது ஆயிரக்கணக்கான விசுவாசிகளை ஒன்றிணைத்து ஆவிக்குரிய வளர்ச்சியை மேம்படுத்தும் நிகழ்வாக அமைந்தது. இந்நிகழ்ச்சியை கேல்வரி திருச்சபையின் நிறுவனரும் போதகருமான டாக்டர் பி சதீஷ்குமார் தலைமை தாங்கி வழிநடத்தினார். அடுத்தடுத்த நாட்களில் மறுமலர்ச்சி மற்றும் தலைமைத்துவம் பற்றிய சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து தேசிய மற்றும் சர்வதேச தலைவர்களுடன் சந்திப்புகள் நடத்தப்பட்டன. இறுதியில் நன்றி செலுத்தும் ஆராதனைகளுடன் மாநாடு நிறைவு பெற்றது. ஒற்றுமையை வளர்க்கும் இந்த உச்சி மாநாடு உலக அளவில் உள்ள அனைத்து சபைகளையும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக ஒன்றிணைக்கும் தி ஆர்க்கின் தேவ பணிக்கு ஏற்ப அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
உலகளாவிய கிறிஸ்தவ தலைவர்களை ஒன்றிணைத்து கிறிஸ்தவ ஒற்றுமையை வளர்த்து மறுமலர்ச்சிக்கு ஊக்கமளிக்கும் கால்வரி திருச்சபையின் பணியை வலுப்படுத்தியதற்காக தேவனுக்கு நன்றி கூறுவோம்.
பாகிஸ்தானில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கூட்டு சதி அம்பலம். பாகிஸ்தானின் National Commission for Human Rights நடத்திய சமீபத்திய ஆய்வில் சில இஸ்லாமிய குழுக்கள் அங்குள்ள சில அதிகாரிகளுடன் சேர்ந்து பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் கிறிஸ்தவர்களை குறிவைத்து துன்புறுத்தப்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த குழுக்கள் குறிப்பாக சமூக ஊடகங்களில் அவதூறு கருத்துக்களை பதிவு செய்வதற்காக இளைஞர்களை தங்கள் பக்கம் கவர்ந்தெழுக்கின்றன. இந்த பதிவுகளை வைத்து கிறிஸ்தவர்கள் மீது அவதூறு குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றன. இது போன்ற குற்றச்சாட்டுகளால் கடந்த மூன்று ஆண்டுகளில் எழுநூற்று அறுபத்தி ஏழு பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவதூறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் என மிரட்டி பணம் பறிக்கும் வேலைகள் நடப்பதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. சமீபத்தில் மதமாற்ற வழக்கில் ஷாகுப்தா கிரண் என்ற கிறிஸ்தவ பெண்ணுக்கு அங்குள்ள நீதிமன்றம் இரக்கமற்ற முறையில் மரண தண்டனை விதித்தது. ஐக்கிய நாடுகள் சபை இது போன்ற அட்டுழியங்களை குறித்து பாகிஸ்தான் அதிகாரிகளை எச்சரித்தாலும் கிறிஸ்தவர்கள் உட்பட அங்குள்ள சிறுபான்மையினர் ஒவ்வொரு நாளும் உயிருக்கு ஆபத்தான நிலைமைகளை சகித்துக் கொண்டு வாழ்கின்றனர்.
பாகிஸ்தானில் துன்புறுத்தப்படும் கிறிஸ்தவர்களுக்கு நீதி, பாதுகாப்பு மற்றும் பலம் கிடைக்க ஜெபிப்போம். அங்கு நிலவும் அடக்குமுறைக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் அவர்களின் நம்பிக்கையை வெளிப்படுத்த தேவன் தலையிடுவாராக.
கிறிஸ்தவ நம்பிக்கையை தூண்டிய டிரம்பின் வெற்றி. உலகெங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் டொனால்ட் டிரம்பின் வெற்றியில் நம்பிக்கையை காண்கின்றனர். அடக்குமுறையிலிருந்து தங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை சுதந்திரமாக வெளிப்படுத்த முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். நைஜீரியாவில் இதை ஜெபத்திற்கு கிடைத்த பதில் என கருதுகிறார்கள். டிரம்பின் வெற்றியால் பிரேசிலிய சுவிசேஷகர்கள் நம்பிக்கை அடிப்படையிலான முன்முயற்சிகளை வலுப்படுத்த முடியும் என கூறுகிறார்கள். இஸ்ரேலிய மெசியானிக் யூதர்கள் புனித பூமியில் சமாதானத்திற்கான ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றனர். இங்கிலாந்து, கனடா உள்ளிட்ட பல நாடுகள் இதை ஒரு நல்ல மாற்றத்திற்கான வாய்ப்பாக பார்க்கின்றன. அமெரிக்காவில் நடந்த இந்த மாற்றம் உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவ சபைகள் ஜெபத்திலும் ஒற்றுமையிலும் ஒன்றிணைந்து நம்பிக்கையுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்கியுள்ளது என்று உலகளாவிய சுவிசேஷகர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்க அதிபர் டிரம்பின் தலைமைத்துவத்திற்காக ஜெபிப்போம். அவர் ஞானத்துடன் வழிகாட்டவும், கிறிஸ்தவர்களிடையே உலகளாவிய ஒற்றுமையை வளர்க்கவும், உலகம் முழுவதும் அமைதி மற்றும் நம்பிக்கையை மேம்படுத்தவும் தேவன் வழிகாட்டுவாராக.
நைஜீரியாவில் கொலை மற்றும் கருக்கலைப்பு உண்மையை மூடி மறைக்கிறதா ராணுவம்? நைஜீரியாவின் மனித உரிமைகள் ஆணையம் அந்நாட்டு ராணுவம் வேண்டும் என்றே பெண்கள் மற்றும் குழந்தைகளை தாக்கியது, படுகொலை செய்யப்பட்டது மற்றும் வடகிழக்கில் இஸ்லாமிய கிளர்ச்சிக்கு எதிரான போராட்டத்தில் ரகசிய கருக்கலைப்புகளை மேற்கொண்டது என்பதற்கான வழக்கில் எந்த ஆதாரமும் விசாரணையில் கிடைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த தொடர்ச்சியான விசாரணையில் இராணுவத்தின் உயர்மட்ட அதிகாரிகளின் நேர்காணல்களும் அடங்கும். அவர்களின் வாக்குமூலத்தின்படி குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்றாலும் மோதல் பகுதிகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நீதியின் முக்கியத்துவத்தை விசாரணை எடுத்துக்காட்டுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நாமும் நைஜீரியாவில் அமைதி நிலவவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவனின் அன்பும் ஆதரவும் கிடைக்க ஜெபிப்போம்.
நைஜீரியாவில் நியாயமும் அமைதியும் நிலைநிறுத்தப்படவும், விசாரணைகளில் தேவனின் வழிகாட்டுதல் நிலவவும் ஜெபிப்போம். அங்குள்ள குடிமக்களுக்கு பலமும் பாதுகாப்பும் கிடைக்கட்டும். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.